அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to BeeviNisha channel. இதுங்க நெஞ்சு எலும்புங்க. இது நெஞ்சு எலும்பு, நெஞ்சு எலும்பு நம்ம நெஞ்சு எலும்புக்கு நல்லது. இது வந்து சன்று முள், முது முள்ளுக்குள்ள எலும்புங்க. இது ஆட்டு எலும்பு. அது நம்ம எடு நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லது தானே. அதனால் வந்து கால் சூப்பு குடிக்கிறோம். இங்கே வந்து நம்ம ஊரில் இதெல்லாம் கிடைக்காது. அதனால் வந்து இங்கே கிடைக்கிறப்ப நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிற நல்லதுங்க இது. ஆனால் வந்து நம்ம ஊரில் கேட்டால் கறியாக தான் கொடுப்பாங்க, கால் தான் கிடைக்கும், எலும்புலாம் கிடைக்காது. தேவையான பொருளுங்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வந்துங்க தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை, மல்லிக்கீரை, மெழுகு ஜீரகம் தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் அதை நான் போட்டிருக்கேன் கீத்தை கட் பண்ணி. ஒரு நாலு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. வெங்காயங்க தாளிக்கக்கூடாதுங்க. தாளித்தா வந்து ஏற்கனவே என்னோட லாஸ்ட்டில் தான் தாளிக்கணும். பச்சை மிளகாங்க, ச தக்காளிங்க, தங்கு சில்பாடிச்சு இப்போ தக்காளிங்க. இதை பாருங்கள், இஞ்சி பூண்டு பார்த்துங்க, இப்படி தட்டி வச்சுக்கணும். நைஸாக அரைச்சி போடக்கூடாது இதுக்கு. இது கிராம்பு, ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, பச்சை மிளகாய், இது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் போட ஒரு மணமாக இருக்குங்க, அதுக்கு தாங்க பெருஞ்சீரகங்கிறது நல்லது, உடம்புக்கு நல்லது. ஜீரகம், மெழுகும், கொஞ்சோண்டு மல்லித்தழை. ம புதினா போடக்கூடாதுங்க. ஆனால் புதினா போட்டால் சூப்பு வந்து ஒரு மாதிரியான வாசம் கொடுத்துரும், புதினா வாசம் கொடுத்துரும். ஆனால் மல்லித்தழை இதாங்க. இதை போட்டுட்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்புங்க. ஏன் கேட்டேன்னா அந்த நெஞ்செலும்பும் முதுமுள்ளு சென்று எலும்பு ஓட நம்ம எலும்புக்கு நல்லதுங்க. இதில் வந்துங்க ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க. குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பு கொடுக்க நல்லதும்பாங்க. கால் சூப்பு காலுக்கு நல்லதும்பாங்க. இதான் இந்த எலும்புலாம் வந்து நம்ம ஊரெலாம் கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன், அந்த குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் சரி இந்த சூப்பு குடிங்க. இங்கே துபாயில் இருக்கிறவங்களுக்கு அது எலும்பு கிடைக்க க கிடைக்கும். அங்கே ஊரில் கிடைக்குதா என்னன்னு தெரியலங்க. என்னை தெரிஞ்ச வரைக்கும் ஊரில் கிடைச்சது கிடையாது. அதனால் கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி குடிங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மூடிடுங்க. ஒரு ஒரு பத்து விசில் அடிங்க. இதில் உள்ள சாறு, இதில் சதை கிடையாது தானே, வெறும் சாறு மட்டும் தானே, அதுதானே குடிக்க போகிறோம்.
சொல்லுங்கள். ஆனால் நல்லதுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. நம்ம இப்போ உள்ள கண்ட இதில் வந்து ஹெல்த்துக்குன்னு கேட்டால் இதுதாங்க. ஆனால் கொலஸ்ட்ரால் இருக்குதாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு எதுவுமே நம்ம ஒதுக்கி வைக்க முடியாதாங்க. நம்ம உடம்புக்கு ஹெல்த்து வேணும் தானே நம்மளுக்கு. அந்த காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க, அதெல்லாம் அவங்களாம் ஹெல்த்தாக இருந்திருக்காங்க. இப்போ உள்ள நம்ம எந்த ஃபுட்டும் கிடையாது, எல்லாம் மெடிசன் ஃபுட்டு மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு எப்போ தேவையோ வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கோ ரெண்டு வாரத்துக்கோ இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிங்க, நல்லதுங்க உடம்புக்கு. நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை வெஜிடபிள் சூப்பு, மட்டனு சூப்பு, எலும்பு சூப்பு, கால் சூப்புலாம் குடிப்போங்க. நீங்கள் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, நெய் சோறு சாப்பிட்டாலும் சரி, பீஃப் சாப்பிட்டாலும் சரி, சூப்பு குடித்தாலும் சரி, எந்த மட்டன் கறி எது சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் வந்து தேவையில்லாத கொலஸ்ட்ரால் நம்மளுக்கு வந்து இருக்காது. அதுக்கு தாங்க இது. ப ஒரு துண்டு பட்டை, ஜீரகம், இது செம்பருத்தி பூவுங்க. நம்ம ஊரில் ஃப்ரெஷ் பூ கிடைக்கும், இங்கே வந்து காஞ்ச பூ தான் கிடைக்கும். ஆனால் இந்த பூ ஒரு அரை லெமனு போட்டுங்க. ஆனால் வந்து எப்போவுமே சாப்பிட்டு நைட் படுக்கும் போது இது குடிக்க நல்லது. யாராக இருந்தாலும் சரி, பீப்போ மட்டன் கறி எது சாப்பிட்டாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்டா இது கண்டிப்பாக எடுத்துங்க. துபாயில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இதை எடுத்தாகணும். என்கிட்ட இங்கே நான்வெஜ் நம்ம நிறையா தான் சாப்பிட்றோம், அதுக்கு இதுதான் மெயினுங்க. என்கிட்ட நம்ம மாத்திரையில் கொலஸ்ட்ரால் மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுக்கு இதே மாதிரி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு கொலஸ்ட்ராலே கிடையாதுங்க. இது கொதிக்கிற தண்ணியில் இதை போடணுங்க. ஜீரகம் போட்டுங்க கொஞ்சம், சொன்னதானே ஜீரகம் போடுங்க. ஒரு துண்டு பட்டை, இது காஞ்ச செம்பருத்தி பூ, கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க. ஒரு லெமன் ஒரு துண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு லைட்டாக கலக்கி விட்டு கொதிக்க விடுங்க. இந்த பாருங்க, லெமனை கொஞ்சம் இப்படி திருப்பி விட்டுப்போம், சாறு இறங்கணும் தானே. ஒரு கொஞ்ச நேரம் அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு ம் கலரணுமாமா. இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடணுங்க. இது வந்து செம்பருத்தி பூவை போட்டால் அது வந்து ரெட்டாக இருக்குது, ஆனால் வந்து நல்லதுங்க உடம்புக்கு. இங்கே பாருங்கள், இந்த இருங்க, இதை வடிகட்டி குடிக்கிற அப்படியே குடிச்சிடாதீங்க, சூடாக இருக்குது, ஆற விட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு குடிங்க. ரொம்ப ஆற விட்டு குடிங்க, வெது வெதுன்னு குடிங்க. துபாயில் உள்ள எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இந்த செம்பருத்தி இலை செம்பருத்தி பூ கிடைக்குங்க, வாங்கி குடிங்க. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், இங்கே உள்ளவங்களுக்கு துபாயில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆனால் குடிங்க. அது நம்மளுக்கு மெயினாக வந்து இங்கே அதிகமாக சாப்பிட்றது நான்வெஜ்னால நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக ஏறும். ஏன் கேட்டோன்னா அது இங்கே உள்ள ஃபுட்டுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து இதை மாதிரி எடுத்துக்கங்க, நல்லதுங்க. திறந்து பார்ப்போமாங்க? ஓகே, திறந்து பார்ப்போமே. பார்த்தீங்களா, கொத்த கொத்தன்னு கொதிச்சிருக்கு பாருங்க. அப்படியே இருங்க சூப்பு.
இதில் இருங்க கொஞ்சோண்டு பட்டர் போட்டு, வேணுங்க பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், வேணாங்கிறவங்க அப்படியே குடிக்கலாம் சூப்பு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் பசங்க வந்து பையன்லாம் வந்து கொஞ்சம் சூப் குடித்தானா கொஞ்சம் மணமாக கேட்பான், அதனால தான் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிறது. கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்கு வெங்காயங்க லைட்டாக, நான் அதிகமாக போடலை, கொஞ்சம் அந்த பிள்ளைங்க கொஞ்சம் மணமாக இருக்குண்டு. ஆனால் சூப் குடிக்கிறது உடம்புக்கு நல்லதுங்க. அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் சூப்பு வச்சு கொடுப்பாங்க. இப்போ இங்கே வந்தாங்க இந்த எலும்பு சூப்புலாம் குடிக்கிறதா இருக்குது, ஊரில் கிடைக்காததெல்லாம். முடிஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே தூக்கி அது அதோட கொட்டணுங்க. இங்கே பாருங்க, கருவேப்பிலை ஏன் போடுறேன்னா நல்லதுங்க, எல்லாரும் கருவேப்பிலை சேர்த்துங்க. இங்கே உள்ள துபாயில் வந்து முடி ரொம்ப கொட்டுதுங்க. இங்கே உள்ள தண்ணி என்ன தெரியல, முடி கொட்டுது. எந்த பொருள் சேர்த்தாலும் கருவேப்பிலை சேருங்க, கருவேப்பிலை சேர்க்காம இருக்காதுங்க. அப்படியே அடுப்பை அடைக்கிடுங்க. சூப் முடிஞ்சிருச்சு. நான் என் இதில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் அதிகமாக பிரியலை பாருங்கள். ஏன்னா நான் இப்படி தான் எலும்பு வாங்கி சூப் போட்டு குடிங்க, அதிகமாக கொலஸ்ட்ரால் வராது. இல்லைங்க குடிச்சு பார்ப்போமா கொஞ்சோன்னு. ம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்லதுங்க. அதிகமாக வந்து இதில் வந்து இது இல்லாமல் எண்ணெய் பிரிஞ்சு வரல, ஆனால் வந்து சூப்பராக இருக்கும் சூப்பு. நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க.